எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
கட்டகம் நான்கு, அமைப்புகளை அறிவேன். இந்த கட்டகத்தோட கற்றல் விளைவுகளும் பாடநூல் ஒருங்கிணைப்பு பக்க எண்களும் நிலைவாரியா தனித்தனியே கொடுக்கப்பட்டிருக்கு. செய்து மகிழ்வோம் ஒன்று. வடிவ அமைப்புகள். நுழையும் முன் அரும்பு மற்றும் மொட்டுநிலை மாணவர்களுக்கு பல்வேறு வடிவ அமைப்புகளை ஒவ்வொன்றாக வரைந்து அதிலுள்ள வடிவங்களை உற்றுநோக்க செய்து, இந்த அமைப்பில் என்னென்ன வடிவங்கள் உள்ளன, இந்த அமைப்பில் எத்தனை வகையான வடிவங்கள் உள்ளன என்பன போன்ற வினாக்களை கேட்டு மாணவர்களுடன் கலந்துரையாடணும். கற்றலின் தருணம். மாணவர்களை இரண்டு குழுக்களா பிரிக்கணும். நட்சத்திரம், சதுரம், வட்டம், முக்கோணம் மற்றும் செவ்வகம் போன்ற வடிவங்களில் வண்ண தாள்களை சமமான எண்ணிக்கையில் வெட்டியெடுத்து பெட்டிகளில் போட்டு குழுவிற்கு ஒன்று வீதம் கொடுக்கணும். ஆசிரியர் ஒலி எழுப்பியதும் இரண்டு குழுவினரும் தங்கள் பெட்டியில் உள்ள வடிவங்களை எடுத்து ஏதேனும் ஒரு குறிப்பிட்ட அமைப்பில் வரிசையாக வைக்கணும். பிறகு ஆசிரியர் இரண்டு குழுக்களும் உருவாக்கிய வடிவமைப்பின மாணவர்களுக்கு கூறணும். பல்வேறு வடிவ அமைப்புகளை மாணவர்களால் உருவாக்க முடியும் என்பதையும் ஆசிரியர் உணர்த்தணும். கல்கல் பெருக்கல். மலர்நிலை மாணவர்களை இரண்டு குழுக்களாக பிரிக்கணும். முதல் குழுவினர் கல் கல் பெருக்கல் சொல் சொல் விடை சொல் என்று பாடிக்கொண்டே ஏதேனும் ஓர் வாய்ப்பாட்டை கூறணும். அப்பொழுது இரண்டாம் குழுவினர் அதற்கான விடையை கண்டறிந்து கூறணும். சரியாக விடையளிக்கும் குழுவிற்கு நட்சத்திரம் வழங்கணும். அதன்பின் குழுமாற்றி விடையை தொடரணும். இறுதியில் அதிக நட்சத்திரம் பெற்ற குழுவினரை வெற்றி பெற்றவராக அறிவிக்கணும்.